யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்கள் பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு 100 சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வீடியோவை தள்ளாமல் பாருங்கள், என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக உண்டு.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈசா நர்சரிக்கு தான் வந்திருக்கோம். ஈசா நர்சரி மதுரையில் கோச்சடை தாண்டி கொடிமங்கலம் போகிற வழியில் இருக்குது. துவரிமான்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த இடம் ரொம்பவே பசுமையாக இருக்குது. நம்ம பார்த்தாலே தெரியுது. ரொம்ப நிறைய மரக்கன்றுகள்லாம் வச்சுருக்காங்க. அது என்னென்ன மரக்கன்றுகள் இருக்குங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இங்கே விவசாயிகள் ஆல்ரெடி மரக்கன்றுகள் எடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து இங்க ரொம்ப பசுமையாக இருக்குது, பார்க்கவே கண் குளிர்ச்சியாக இருக்குது, ரொம்ப ரம்மியமாக இருக்குது. என்னென்ன மரக்கன்றுகள் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தேக்கு மரம் இருக்குது, அடுத்து வந்து செம்மரம் இருக்குது, அடுத்து வந்து மஞ்சக்கடம்பு இருக்குது, அடுத்து மகோகனிங்கிற மரம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய மரக்கன்றுகள் அடுக்கி வச்சுருக்காங்க. ரொம்ப நிறையா இருக்குது. பற்றி நிறையா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க உள்ளே போவோம். ஐயா வணக்கம் அண்ணா,
வணக்கம்.
உங்களை பற்றியான ஒரு தகவல் சொல்லுங்க.
வணக்கம். நான் எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து ஜெய ராஜேஷ். நான் மதுரை டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டராக ஈஷாவில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன்.
என்ன விதமான மரங்கள் இங்கே இருக்குண்ணா?
நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 20 வகையான டிம்பர் மரங்கள் வந்து மெயின் ஃபோக்கஸ்டாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்மரம், சந்தனம், வேங்கை, ஈட்டி, கருமருது, மஞ்சள் கடம்பு, இந்த மாதிரி ஒரு 20 வகையான மரக்கன்றுகளை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா நம்ம இது வந்து அது போக நம்ம வந்து பழ மரக்கன்றுகளும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது ஒரு 8 வகையான பழ மரக்கன்றுகளும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எலுமிச்சை, நாவல், பலா, இந்த மாதிரி அது ஒரு 8 வகையான மரக்கன்றுகளும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பழ மரங்கள்ல.
சரி சரிங்கண்ணா. இப்போ என்ன விலையில ஆரம்பிக்குதுண்ணா கன்று வாங்க?
கன்றுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட அனைத்து விதமான டிம்பர் மரக்கன்றுகளுமே 3 ரூபாய் அப்படின்ற ரேட்டில் விவசாயிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த 3 ரூபாய் அப்படின்றது வந்து டிம்பர் மட்டும் மரங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். அதே மாதிரி விவசாயிகள் தவிர ஒரு சில பேர் வந்து சுப நிகழ்ச்சிகளுக்கு, விழாக்களுக்கு வந்து எடுத்துக்கிறதுக்கு 7 ரூபாய் அப்படின்ற ரேட்டில் பழ மரங்களும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து வெளியே நர்சரியிலலாம் விலை கூட 60 ரூபா ஒரு மரக்கன்றுகள்லாம் வாங்க போனால், இங்கே வந்து விலை வந்து 3 ரூபான்னு சொல்லியிருக்கீங்க. அது எப்படி நான் உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது?
ஆனால் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இது இந்த நம்மளோட ப்ராஜெக்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா காவேரி காலிங், காவேரி கூக்குரல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ப்ராஜெக்ட், இந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் விவசாயிகளுக்கு மானிய விலையில் 3 ரூபா அப்படின்ற ரேட்டில் கன்றுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கன்றுகள் உற்பத்தி பண்ணுறதுக்கு எங்களுக்கே 42 ரூபா செலவாகுது. இருந்தாலும் கூட விவசாயிகளுக்கு வந்து இது வந்து போய் சேரணும், அவங்களுடைய பொருளாதாரத்திலையும் அவங்களுடைய வாழ்வாதாரத்திலையும் ஒரு விதமான மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு உயரிய நோக்கத்தில் தான் இந்த வந்து 3 ரூபா அப்படின்ற ரேட்டில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நாட்டுக்கு நன்மை தர்ற மாதிரி பசுமை பரப்பளவை வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து உயர்த்தணும் அப்படின்ற நோக்கத்திலையும் தான் இதை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காவேரி காலிங், காவேரி கூக்குரல் அப்படின்றதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. அந்த வரலாறை வந்து நான் கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காவேரி அப்படின்ற நதியானது ஒரு அழிஞ்சிக்கிட்டு வருது. அந்த அழிஞ்சிக்கிட்டு வர்ற நதி வந்து தானே வந்து கூப்பிடுது, மனிதர்களாகிய நம்மளை வந்து கூப்பிடுது, என்ன நான் வந்து அழிஞ்சிக்கிட்டு இருக்கேன், என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு கூக்குரல் எழுப்புது. ஸோ அதை தான் வந்து நம்ம ப்ராஜெக்ட் நேமாக வச்சுருக்கோம், காவேரி கூக்குரல் அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு 60% தமிழ்நாட்டில் உள்ள நிலங்கள் வந்து 2025க்குள்ள பாலைவனமாக மாறிடும் அப்படின்னு சொல்லி உலக நாடுகளோட கூட்டமைப்பு வந்து நமக்கு வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வாக தான் வந்து நம்ம இந்த ப்ராஜெக்டை வந்து ஆரம்பிச்சிருக்கோம், காவேரி காலிங் அப்படின்றது. ஸோ இதை வந்து நம்ம பொதுவாக வந்து மரங்கள் நடுங்க அப்படின்னு சொன்னால் யாருமே வந்து நடமாட்டாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து அவங்களுக்கும் நன்மை தர்ற மாதிரி, அவங்களுக்கு பொருளாதாரத்தில் மாற்றங்களை ஏற்படுத்துகிற மாதிரி இந்த உயர் மதிப்புள்ள டிம்பர் மரங்கள் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க அப்படின்ற நோக்கத்தில் இந்த உயர் மதிப்புள்ள டிம்பர் மரங்களை 3 ரூபாய் அப்படின்ற ரேட்டில் விவசாயிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோங்கண்ணா. இதுதான் இதனுடைய காரணம் மற்றும் நோக்கம்.
சரிங்கண்ணா, இது போக வேறு ஏதாச்சும் சேவைகள் செய்கிறீங்களா மரக்கன்றுகள் விதமாக?
இந்த மரக்கன்று விவசாயத்தை வந்து நம்ம ஊக்கப்படுத்துறதுக்கு நம்ம 3 ரூபாய்க்கு மரக்கன்றுகள் கொடுக்கறதோட இல்லாமல் நேரடியாக விவசாயிகளுடைய இடத்துக்கே சென்று அங்கே இருக்கக்கூடிய சூழலை வந்து ஆராய்ஞ்சு மண்ணையும் தண்ணியும் செக் பண்ணி அந்த மரத்துக்கு அந்த இடத்துக்கு நமக்கு என்ன மரங்கள் வச்சா நல்லா வரும் அப்படின்றத வந்து நம்ம வந்து ஃப்ரீயாகவே போய் அவங்களுடைய நேரடியாக அவங்களுடைய இடத்துக்கே போய் சொல்கிறோம். அதுக்கு ஒரு சில 5 வகையான காரணிகள் இருக்குது, 5 கிரிட்டேரியாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மண்ணோட வகை, சாயில் டைப் என்ன அப்படின்றத பார்ப்போம். சாயில் டெப்த்து மண் ஆழம் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்ப்போம். நீரோட கடினத்தன்மை, நீர் வந்து தண்ணி வந்து அவங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்க முடியும், தண்ணி கம்மியாக தான் கொடுக்க முடியும் அப்படின்னா வறட்சி தாங்கி வளரக்கூடிய மரங்கள் கொடுப்போம். ஸோ அதே மாதிரி ஃபார்மரோட ப்ரிஃபரன்ஸு, அவர் அந்த லாபத்தை வந்து ஒரு ஷார்ட் டேர்மில் எடுக்கணும்னு நினைக்கிறாரா, மீடியம் டேர்மில் எடுக்கணும்னு நினைக்கிறாரா, இல்லை லாங் டேர்மில் எடுக்கணும்னு நினைக்கிறாரா. ஸோ இந்த 5 கிரிட்டேரியாஸையும் பேஸ் பண்ணி ஒரு இடத்துக்கு 4லேருந்து 5 வகையான மரக்கன்றுகளை வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அதே மாதிரி மரம் வந்து எப்படி வளர்க்குறது, நிலம் தயாரிக்கிறதுலேருந்து அறுவடை வரைக்குமே அவங்கள ஃபாலோஅப்பில் கண்டிப்பாக வச்சுக்கிட்டு அவங்களுக்கு எந்த ஒரு டவுட் இருந்தாலும் நம்ம கிளியர் பண்ணி கொடுப்போம். இயர்லி ஒன்ஸு கண்டிப்பாக அவங்களோட ஃபீல்டையும் விசிட் பண்ணி இன்னும் எப்படி மேம்படுத்தலாம் அப்படின்றத நம்ம சொல்லுவாங்கண்ணா.
சரிங்கண்ணா, இது போக மதுரையில் மட்டும்தான் இந்த சேவை இருக்கா, இல்லை எல்லா மாவட்டங்களிலும் இருக்கா?
மதுரையில் மட்டும் கிடையாதுங்க. நம்மளுடைய ஈஷாவுடைய சேவை வந்து கிட்டத்தட்ட நம்மளுடைய நோக்கம் வந்து 242 கோடி மரக்கன்றுகளை வந்து காவேரி நதியை வந்து புதுப்பிக்கிறதுக்காண்டி தமிழ்நாடு மற்றும் கர்நாடகாவில் வந்து நம்ம நடுறதா நம்மளுடைய குறிக்கோள். இதன் அடிப்படையில் வந்து தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 31 நர்சரி வந்து மாவட்டம் தோறும் முடிஞ்ச அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி மாவட்டம் தோறும் வேளாண் காடுகளோட களப்பணியாளர்களும் இருக்காங்க. அவங்க தான் வந்து நேரடியாக இடத்துக்கே சென்று அங்கே சூழலை ஆராய்ஞ்சு மரக்கன்றுகளை தேர்வு செய்து கொடுப்பாங்க.
இருந்துச்சு. இதை ஒரு சேவையாக நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரீங்க. நானும் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன் இந்த சேவை தொடரணும்னு. நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்கண்ணா.